காங்கிரீட் கியூபை எப்படி டெஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லி தெளிவாக சொல்கிறேன். வீடியோ சேவ் பண்ணிட்டு பாருங்கள். முதல்ல நம்ம போட போகிற காங்கிரீட் கிரேடை செவன் டேஸ்க்காக மூணு கியூப் மோல்டும், டுவெண்ட்டி எயிட் டேஸ்க்காக மூணு கியூப் மோல்டும் நல்லா லேயர் பை லேயராக கொட்டி ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ண காங்கிரீட் மோல்டை டுவெல் டு ஃபிஃப்டீன் ஹவர்ஸ்க்கு நல்லா ட்ரை ஆக விட்டு பிரித்து எடுத்துக்கலாம். காங்கிரீட் மோல்டில் காங்கிரீட் எப்போ போட்டோன்னு சொல்லி டேட்டை மென்ஷன் பண்ணி டுவெண்ட்டி டேஸ்க்காக நம்ம க்யூரிங்கில் வச்சிடலாம். நம்ம மென்ஷன் பண்ண டேட்டில் இருந்து ஏழு நாள் கரெக்டாக கணக்கு பண்ணி க்யூரிங்கில் வச்ச மூணு க்யூபை மட்டும் செப்பரேட்டாக எடுத்து வெயிலில் நல்லா காய வச்சு டெஸ்ட் பண்ணுறதுக்காக எடுத்துப்போம். அடுத்து நம்ம டெஸ்டிங் எடுத்த க்யூபை ஒன்று ஒன்றா தனியாக நம்ம வெயிட் செக் பண்ணால் எட்டு கிலோவுக்கு மேலே இருக்கணும். எட்டு கிலோவுக்கு கீழே இருந்தால் கண்டிப்பாக அது ஃபெயில் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்து கியூபோட கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் கண்டுபிடிக்கிறதுக்கான formula load divided by area, இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ண போகிறோம். இதில் லோடுன்றது கம்ப்ரெஷன் மிஷினில் நம்ம கியூபை செட் பண்ணி நம்ம லோடு அப்ளை பண்ணும்போது எந்த லெவலில் கியூபுக்கு டேமேஜ் ஆகுதோ, அதாவது கிராக் விடுதோ, அந்த லோடை நம்ம நோட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி மூணு கியூபையும் கம்ப்ரெஷன் மிஷினில் வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணும்போது அந்த கியூபோட லோடு கிலோ நியூட்டனில் நமக்கு கிடைச்சிரும். இப்போது ஒரு கிலோ நியூட்டனு தௌசண்ட் நியூட்டனுக்கு ஈக்குவலாக இருக்கும். அதாவது இப்போ நமக்கு கிடைச்ச லோடோட கிலோ நியூட்டன் வேல்யூவை தௌசண்டால் நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு நியூட்டனில் வேல்யூ கிடைச்சிரும். இதே மாதிரி மூணு கியூபுக்கும் நம்ம நியூட்டனில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து கியூபோட ஏரியா கண்டுபிடிக்க ஏ ஸ்கொயர், அதாவது ஏ இன்ட்டு ஏ, கியூபோட ரெண்டு சைடை நம்ம பெருக்கும்போது நமக்கு கியூபோட ஏரியா கண்டுபிடிச்சிடலாம். கியூபோட சைஸு நூற்றி ஐம்பது எம்எம் இன்ட்டு நூற்றி ஐம்பது எம்எம், இது ரெண்டுத்தையும் பெருக்கும்போது நமக்கு ஏரியாவோட வேல்யூ கிடைச்சிரும். அடுத்து நமக்கு கிடைச்ச வேல்யூவை நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது மூணு கியூபோட லோடில் மட்டும்தான் சேஞ்சஸ் இருக்கும், ஏரியா எல்லாமே சேம் தான். அடுத்து தனித்தனியாக கியூபோட லோடு வேல்யூவால் ஏரியாவை டிவைட் பண்ணும்போது நமக்கு நியூட்டன் பர் எம்எம் ஸ்கொயரில் வேல்யூ கிடைச்சிரும். கடைசியாக நமக்கு கிடைச்ச மூணு கியூபோட கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த்தோட வேல்யூவை மூணுத்தையும் கூட்டி மூணால் டிவைட் பண்ணால் நமக்கு ஆவரேஜ் வேல்யூ கிடைச்சிரும். நம்ம யூஸ் பண்ணுற காங்கிரீட் கிரேடை பொறுத்து கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த்து வேறு வேறையாக இருக்கும். நம்ம டெஸ்ட் பண்ண கியூபோட கிரேடு எம் டுவெண்ட்டி ஃபைவ், அதனால் செவன் டேஸில் செவன்டீன் நியூட்டன் பெர் எம்எம் ஸ்கொயரில் இருக்கணும். அது மினிமம் வேல்யூ தான். டுவெண்ட்டி எயிட் டேஸில் நம்ம டெஸ்ட் பண்ணால் twenty five newton per mm ஸ்கொயரில் இருக்கணும். கியூப் டெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் யூஸ் பண்ணுற காங்கிரீட் கிரேடை பொறுத்து மினிமம் கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த்தோட வேல்யூவை ரீச் ஆகிருக்கணும். அதுக்கு கம்மியாக வேல்யூ வந்தால் கியூப் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போது நமக்கு கிடைச்ச கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த்தோட value seventeen newton per mm ஸ்கொயருக்கு அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம நம்ம டெஸ்ட் பண்ண கியூபு பாஸ் ஆயிடுச்சு. ஆல்ரெடி க்யூரிங்கில் இருக்க மூணு கியூபை டுவெண்ட்டி எயிட் டேஸ்க்கு அப்புறம் இதே மாதிரி நம்ம டெஸ்ட் பண்ணால் நமக்கு twenty five newton per mm ஸ்கொயருக்கு மேலே இருக்கணும். இந்த கியூப் டெஸ்ட் எதுக்காக பண்ணுறோம்னா நம்மளோட ஸ்லாபோட ஸ்ட்ரென்த்தை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த கியூப் டெஸ்ட்டை நம்ம பண்ணுறோம்.
ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்ட்ஸ்க்கு கியூப் டெஸ்ட் அதிகமாக பண்ணுறதில்ல. ஆனால் இண்டஸ்ட்ரியல் ப்ராஜெக்ட்ஸ்க்கு கியூப் டெஸ்ட்டு கண்டிப்பாக பண்ணி ஆகணும். என்ன தான் நம்ம காங்கிரீட்டோட கிரேடு டிசைன் மிக்ஸில் கொடுத்தாலும் ஹெவி ஸ்ட்ரக்சர் நம்ம கொடுத்தாக்க கியூப் டெஸ்ட்டு கண்டிப்பாக பண்ணி ஆகணும்.
கடைசியாக கியூப் டெஸ்ட் எப்படி பண்ணணும்னு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். நிறைய வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.